My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது வரி. அந்த வரி எப்படி கட்டணும், அந்த டேக்ஸ் இது எப்படி கட்டணும், இது எப்படி வாங்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? நம்ம நாட்டில் வரி ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்குது. இது அளவுக்கு உலக அளவில் வேறு எந்த நாட்டிலையும் இந்த அளவுக்கு வரி போடுவாங்களா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு வரி போட்டுட்ருக்காங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு காரணங்களால் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலங்களில் வரி போட்டுட்ருந்தாங்க. அப்படிப்பட்ட வரிகளில் இப்போ இந்தியாவில் போடக்கூடிய வரி ஜிஎஸ்டி அப்படின்ற ஒன்று நம்மளை ரொம்ப அளவுக்கு பாதிக்குது அப்படின்றது. ஒரு வரி அப்படின்னா எப்படி போடணும் அப்படின்றதுக்கு ஒரு ப்ரொசீஜரை திருவள்ளுவர் சொல்கிறார். அவர் சொல்லும்போது, ஒரு பூவிலிருந்து தேனை ஒரு வண்டு எடுப்பது போல, அதாவது அந்த பூவுக்குள்ளே இருக்கிற அந்த தேனை எடுக்கும்போது அந்த பூவுக்கும் வலிக்கக்கூடாது, அந்த பூ இதழ்கள் மேலே கூட அது கால் படாமல் அந்த தேனை மட்டும் அது உரியும், அதுக்கு வழி தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதே போல் நம்ம இன்றைக்கி பூவையே கசக்கி அதுலேருந்து தேன் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கி இன்றைய வரி அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. எது எதுக்கு வரி போடணுன்றதே மறந்து போச்சு உங்களுக்கு. இந்த வரி எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, நம்ம முன்னேறணும் அப்படின்னு போடுறாங்க. ஆனால் நம்ம முன்னேறதை விட நம்முடைய வாழ்க்கை பின்னேறுது அப்படின்னும்போது மனசு கொஞ்சம் வேதனையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் இன்றைக்கி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இது இதே மாதிரி வட்டி பெரிய வரி போட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா 8 கோடின்றது 80 கோடியாக கூட மாறலாம். ஏன்னா எந்த அளவுக்கு இந்த வரியோடைய பாதிப்புகள் நமக்கு இருக்குது அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கணும். என்னங்க இந்த வரியால் என்ன அந்த அளவுக்கு பாதிப்பு அப்படின்னா, நேர்முக வரி, மறைமுக வரி அப்படின்னு உண்டு. இந்த நேர்முக வரியை வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக வாங்கிடுவாங்க தெரியுது. இந்த மறைமுக வரியில் தான் பெரிய குழப்பம் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து, நீங்கள் பல் விளக்குற பேஸ்ட்லேருந்து, ப்ரஷ்லேருந்து, சாப்பாட்டு இட்லியிலேருந்து, காஃபிலேருந்து, டிஃபன்லேருந்து, நீங்கள் சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ்லேருந்து, ஆக மதிய சாப்பாடு, நைட்டு சாயந்தரத்தில் டிஃபன், நைட்டு சாப்பாடு, இதுக்கு இந்த டேக்ஸு மட்டுமே பெரிய அளவுக்கு நமக்கு பாதிக்குது. உணவுக்காக மட்டும். அதுக்கடுத்து சமோட்டாலாம் வந்தால் அது தனியாக டேக்ஸு. அதை தவிர இந்த பொருள்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக டேக்ஸு. இப்படி இந்த டேக்ஸு டேக்ஸு டேக்ஸு, இந்த டேக்ஸுடைய முடிவு தான் என்ன அப்படின்னு சத்தியமாக எனக்கும் இல்லை உங்களுக்கும் இல்லை, யாருக்குமே புரியாது. அந்த டேக்ஸ் என்ன அப்படின்றது அந்த நிர்மலா சீதாராமன் ஒருத்தவங்களை தவிர வேறு யாராலையும் புரிஞ்சிக்க முடியாதுன்றது தான் உண்மை. வேறு யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க டேக்ஸ் போட்டுட்ருக்காங்க. இதோடைய விளைவு பயங்கரமாக இருக்கும். நம்ம நாடு முன்னேறுதுன்றதை விட இருக்கிற சிறு சிறு தொழில்கள் கூட காணாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டேக்ஸை கொஞ்சம் அவங்க மாற்றணும் அப்படின்றது எல்லாருமே சேர்ந்து ஒரு குரல் கொடுங்க. இந்த குரல் கொடுத்தோம்னா தான் ஓரளவு இந்த டேக்ஸுடைய இது நம்ம 5வது இடத்துல இருக்கிறோம், 3வது இடத்துல இருக்கிறோன்ற முக்கியம் இல்லை. முதல் இடத்துக்கு வந்தோம்னாலும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் 8வது இடம் கூட போங்க, தப்பு இல்லை. ஆனால் நம்முடைய நாடு முன்னேறுது அப்படின்றத விட நம்ம நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்றது தான் கேள்வி. நம்ம நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குதோ அப்போ தான் அந்த நாடு முன்னேறினதாக அர்த்தம். மக்கள்கிட்ட சுரண்டிட்டு மக்கள்லாம் கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு, அதாவது ஒரு பாடல் ஒன்று வரும், மண் குடிசை ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் பெரிய மாட மாளிகையோடு ஒன்று இருக்கும். இதுக்கும் அதுக்கும் அந்த மாட மாளிகையை வச்சு இதுதான் பொன்னான உலகம் என்று பேர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா பாடல் ஒன்று வரும். சினிமா எம்ஜிஆர் அந்த பாட்டு. அந்த பாடலை அப்போ வந்து சாதாரணமாக நினச்சேன். இப்போ தான் ஒரு பக்கம் பணக்காரன் ஏறிக்கிட்டே போகிறான், ஏழைகளுடைய வாழ்க்கை அந்த குடிசை வீடு குடும்பம் இருக்குமா? நடு ரோட்டில் தான் இன்றைக்கி வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க நிறைய பேர். அந்த ரோட்டில் கூட போட்டி வருமா அப்படின்ற ஒரு கேள்வி இன்றைய என்னுடைய மட்டும் மனசில் இல்லை, இன்றைய இந்தியாவில் வாழ்க்கிற பலருடைய மனதிலையும் இருக்கக்கூடிய கேள்வி தான் இது. தயவு செஞ்சு இனிமேல் புரிஞ்சுக்கிட்டு டேக்ஸை ஓரளவு கம்மி பண்ணால் நல்லது. இதுதான் என்னால் சொல்ல முடியும் சின்ன ஒரு advice. Thank you, thank you Mahesh. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.